குடமிளகா சட்னி வைக்க போகிறேன் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு. அது பாருங்கள், குடமிளகா குடமிளகா அது மாதிரி அரிஞ்சு வச்சிங்க. அரிஞ்சு வச்சு இதை நல்லா வதக்கிங்க. இதே மாதிரி நல்லா வதக்கிக்கணும், நல்லாயிருக்கும், உரப்பு இருக்காது. அதனால் பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போட்டுங்க. இதில் காரம் இருக்காது குடமிளகாயில், அதனால் ஒரு பச்சை மிளகா. நல்லா வதக்கியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த சட்னி. வதக்கியாச்சு, இதை எடுத்துக்கணும். இந்த பாருங்க, புளி ரவை போடுறேன். எனக்கு புளி, உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. கடலைப்பருப்பு வேணால் வறுத்துக்கலாம், இல்லாட்டி பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு, ஏன்னா குழ குழன்னு இருக்கும், அதுக்காக இது பொட்டுக்கடலை. இவ்வளவு தான் நம்ம குடமிளகா சட்னி சூப்பராக இருக்கும். வேணால் வெங்காயம் தாளிச்சிக்கலாம் அரிஞ்சு, இல்லாட்டி சும்மா கடுகு தாளித்து போட்டுக்கலாம். இதை பாருங்க, குடமிளகா சட்னி அரைச்சாச்சு. அதில் தாளிப்பு போடணும். கடுகு, கருவேப்பிலை. கடுகை போட்டுட்டு கருவேப்பிலை அதில் போட்டால் சூட்டில் பொரிஞ்சு போயிடும். அப்புறம் பெருங்காயத்தூள், கட்டியாக இருந்தால் வறுத்துக்கலாம், இல்லாட்டி தூளாக இருந்தால் அப்படி போடலாம். அதான் அதான் பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இவ்வளவு தான் சட்னி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பேத்தி சேனல். அப்புறம் ஜோராக இருக்கும். இன்னும் ரெண்டு இட்லி கூட சாப்பிட்லாம் இதை தொட்டு சாப்பிட்டா.